சிவனோட கருணையை அனுபவிச்சுட்டு இருக்க சிவபக்தர்கள் நாமெல்லாம் என்ன புண்ணியம் செஞ்சோன்னு தெரில. சிவன் அவரோட செயலால் அவரோட கருணையை உணர்த்திக்கிட்டே இருப்பார். என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை சொல்கிறேன். பொதுவாக நான் சிவன் கோயிலுக்கு போகிறப்போ வில்வம் வாங்கிட்டு போகிறது உண்டு. எனக்கு என்ன ஆசைனா அதை லிங்கம் மேலே வைக்கணும் அப்படின்னு ஆசை. அதாவது ஆவுடையில் வைக்காமல் லிங்கம் மேலே சாமிக்கு வைக்கணும்னு ஆசை. ஒரு சில நாள் ஐயர் லிங்கம் மேலே வைப்பார், ஒரு சில நாள் ஆவுடையில் வைப்பார். அந்த மாதிரி ஒரு நாள் நான் வில்வம் வாங்கினப்போ அந்த வில்வம் கொஞ்சம் வாடி இருந்துச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சிவனுக்கு தானே அப்படின்னு வாங்கிட்டு போகிறேன். ஆனால் இந்த முறை நானே யோசிக்கிறேன், லிங்கம் மேலே வைக்க வேணாம், ஏன்னா வாடி இருக்குது, இதை ஆவுடையிலே வச்சுட்டோம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு வில்வத்தை கொடுக்குறேன். ஆனால் என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து என்னை ஆட்கொண்ட சிவபெருமான் வாடி போன வில்வமே இருந்தாலும் தன்னோட லிங்கத்து மேலே அதை ஏற்றுக்கிட்டாரு. அந்த நொடி நான் பேச்சற்று நின்று சிவனையே பார்த்து கண்ணில் தண்ணியோடு நின்ன. என்ன வாங்கிட்டு போகிறோம், எவ்வளோ வாங்கிட்டு போகிறோம் அதெல்லாம் சிவன் பார்க்கறதே கிடையாது. அதை எந்த மனசோட வாங்கிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் சிவன் பார்ப்பார். தன்னுடைய பக்தர்கள் கூட விளையாடுறதுல சிவனுக்கு நிகர் யாருமே இல்லை. சிவாய் நமக. திருச்சிற்றம்பலம்.